எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இயற்கை மருத்துவத்தில் கருவேப்பிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட பேரே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கருவுக்கு வேப்பிலை போன்றது அப்படின்னு இதுக்கு ஒரு மருத்துவ குணமும் உண்டு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முடி உதிர்தலை தடுக்கும். தலைமுடினால நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுறது அண்ட் வந்து இந்த பொடுகெல்லாம் வந்து சேர்ந்துட்டு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அதுக்கு வந்து பெஸ்ட்டு மெடிசன் வந்து இந்த கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலையை உள்ளேயும் நீங்கள் சாப்பிடணும், வெளியிலையும் அரைச்சி நீங்கள் தலையில் தடவரைச்சி என்ன ஆகுனாக்கா இந்த முடி கொட்டுறது கண்டிப்பாக நிற்கும். அதே மாதிரி இந்த தலையில் உள்ள அந்த பொடுகு, அப்புறம் வந்து இந்த புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாமும் வந்து கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை நீங்கள் தொடர்ந்து தடவிக்கிட்டே இருக்கிறச்சு சரியாகும். அது வெறும் கருவேப்பிலையாக நீங்கள் தடவாமல் அதோடு வந்து கரிசலாங்கண்ணியும் நெல்லிக்காய் பவுடர், கீழா நெல்லி பவுடர், அவுரி விதை, அவுரி விதையும் இப்போல்லாம் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலேயே எல்லாமே கிடைக்கிது. ஸோ அது எல்லாத்தையும் வாங்கி.